கடையநல்லூர் பகுதியில் பாத்திமா நகர் பகுதியில் முஸ்லிம்கள் இரண்டு தெருவில் வந்து குடியிருந்து வர்றாங்க. இந்த இடம் வந்து அருள்மிகு அண்ணாமலைநாதர் கோயிலுக்கு சொந்தமான இடம் அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து HRNC உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை கருத்துல கொண்டு மக்களை வந்து வாடகைதாரர் அல்லது இடத்தை காலி பண்ணணுங்கக்கூடிய நோக்கத்துல வந்துட்டு இந்த சம்மன் வந்து இப்போது இஷ்யூ செய்யப்படுது. இதுல வந்து முக்கியமான விஷயம், இந்த இடத்துல குடியிருக்கக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட அரசினுடைய நடைமுறையை கருத்துல கொண்டு அரசாணை அடிப்படையில் 2002 பிறப்பிக்கப்பட்ட 195 ஜிஓ அடிப்படையில தான் வந்து இந்த இடத்தை வந்து முஸ்லிம்கள் வந்து பத்திரப்பதிவோடு, அரசினுடைய பத்திரப்பதிவோட தான் வந்து தனதாக்கியிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல வந்து உயர்நீதிமன்றம் வழங்கிய இந்த தீர்ப்பை கருத்துல கொண்டு அதே HRNC திரும்ப வந்து இடத்தை காலி பண்ண சொல்லுங்க அப்படின்னு வந்திருக்குது. இதுல உள்ள நடைமுறை சிக்கலை வந்து அரசாங்கம் தலையிட்டு, ஏனென்றால் அரசு பிறப்பித்த இந்த ஜிஓ அடிப்படையில் பெறப்பட்ட இந்த இடத்துல முஸ்லிம்களை காலி செய்யணும் அப்படிங்கக்கூடிய நோக்கத்துல வந்து வழங்கப்படக்கூடிய இந்த சம்மனை நாங்க எதிர்த்து உயர்நீதிமன்றத்துக்கு நாங்க செல்றோம். தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பிறப்பிக்கப்பட்ட இந்த அரசாணை எந்த அடிப்படையில ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கக்கூடிய எந்த உரிய விளக்கமும் கொடுக்கப்பட்ட தீர்ப்புல கிடையாது. ஆகையினால இது உரிய முறையில வந்து அரசாங்கம் தலையிட்டு அந்த ஜிஓ வந்து உயிரோட்டம் கொடுக்கக்கூடிய வகைகளிலும் இந்த பகுதியில வாழக்கூடிய மக்கள் தொடர்ந்து இந்த இன்னல்களிலிருந்து அவர்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய வகைகளிலும் பரிகாரத்தை, அதற்குரிய தீர்வை அரசு பெற்றுத் தருமாறு கேட்டுக்கொள்றோம். மட்டுமில்லாமல் இந்த பகுதியில வந்து முஸ்லிம்கள் வழிபடக்கூடிய இரண்டு ஆலயங்கள், பள்ளிவாசல் இருக்குது. ஒவ்வொரு வாரத்திற்கும் சுமார் 1000த்திற்கும் அதிகமான மக்கள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய பள்ளிவாசல்ல வந்து வாரம் வாரம் தொழுதுட்டு போறாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலைகள்ல வந்து இந்த பகுதியில காலம் காலமாக சுமார் 25 ஆண்டுகளுக்கும் அதிகமாக குடியிருக்கக்கூடிய மக்களை, ஆவண அடிப்படையில குடியிருக்கக்கூடிய மக்களை, அரசாணை அடிப்படையில பத்திரப்பதிவு செய்யப்பட்டு குடியிருக்கக்கூடிய மக்களை வந்துகிட்டு இதிலிருந்து காலி செய்ய வேண்டும் அல்லது வாடகைதாரராக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்துல இஷ்யூ செய்யக்கூடிய இந்த சம்மனை வந்து உரிய முறையில் அரசாங்கம் தலையிட்டு முஸ்லிம்களுக்கானதாக இதை உரிய தீர்வு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தென்காசி மாவட்ட தலைவர் அப்துல் சலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNS 24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.